வியாசர்பாடியிலிருந்து தஸ்லீனா அப்படிங்கிறவங்க ஒரு கேள்வி கேட்குறாங்க. பெண்களுடைய பர்தாவின் முறை என்ன? கருப்பு கலரில் தான் புர்கா அணிய வேண்டுமா? முழு உடலையும் மறைக்கும் ஆடையே பர்தாவாக எடுத்துக்கொள்ளலாமா? புர்கா ஆடை தரையில் தேய்த்தவாறு ரோட்டில் நடந்து செல்லும் பொழுது வீட்டில் உள்ள கழிவுகள், தெருவில் உள்ள கழிவுகள் அதிலே படுகிறது. இது தவறில்லையா? இது பிரச்சனைகளை உண்டாக்காதா? இது குழந்தைகளுக்கு அது வந்து பாதிப்பை ஏற்படுத்தாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பர்தாவை பொறுத்த வரைக்கும் இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் பர்தானா என்னவா இருந்துச்சு? இப்போ நம்ம சமூகத்தில் பர்தா என்பது ஒரு தனி ஆடையாக உருவெடுத்திருக்கிறது. நம்ம இயல்பான அணியக்கூடிய ஆடைகள் ஒரு பக்கத்தில், அதுக்கு மேலே நான் பர்தா போட்டுக்கிட்டேன் அப்படின்னு அதுக்கு மேலே ஒரு பர்தா ஒன்று தூக்கி போடுறோம். அப்படி சொல்லப்படலை. பர்தா அப்படிங்கிறது அப்படி நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. பர்தானா என்ன அப்படின்னா, ஒரு பெண்ணுடைய அங்கங்களை முழுமையாக அதில் உள்ள என்ன இருக்குங்கிறது தெரியாத மாதிரியும், அதனுடைய கனபரிமாணங்கள் ரொம்ப இறுக்கமாக இல்லாமல், உள்ள என்ன இருக்கு எப்படி இருக்குன்னு தெரியாது, ஆனால் என்ன சைஸில் இருக்குன்னு தெரியுமில்ல டைட்டாக போட்டா, அந்த மாதிரி அதனுடைய கனம் தெரியாத வகையில், உள்ளிருக்கிற உறுப்புகள் தெரியாத வகையில் உடலை முழுமையாக முகம், முன்கை, கால் பாதங்கள் தவிர மற்ற எல்லா பகுதிகளையும் மறைக்கிற ஆடை, மறைக்கிற விதமாக நீங்கள் ஆடை அணிந்தால் நீங்கள் பர்தா அணிந்திருக்கிறீங்கன்னு அர்த்தம். நீங்கள் ஹிஜாபில் இருக்கிறீங்கன்னு அர்த்தம். அதான் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. நீங்கள் உள்ளுக்குள்ள அது மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அதுக்கு பிறகு மேலே இப்படி ஒரு ட்ரெஸ்ஸை போட்டால் தான் அதுக்கு பேர் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி அதுக்கு ஒரு நிறமும் இல்லை. இந்த நிறம் தான் உங்களுக்கு கருப்பு கலரில் போடணும்னு பெருவாரியாக கருப்பு போடுறாங்க. அது என்ன காரணத்தினால அந்த கருப்பு நம்மளது வந்துச்சு, எப்படி அந்த பழக்கம் உண்டாச்சுன்னு தெரியல. ஆனாலும் மாற்று கலர்லையும் பல பேர் போடுறாங்க. இருந்தாலும் பெருவாரியாக கருப்பு நிறத்தில் ஆடை அணிவது அப்படிங்கிற ஒரு பழக்கம் பரவலாக மக்கள் மத்தியில் இருக்கிறது. கருப்புல தான் அணியணும்னு நிறமும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு பிடிச்ச எந்த நிறத்தில் வேணாலும் நீங்கள் அணிந்து கொள்ளலாம். அளவுகோல் என்னன்னு கேட்டால், முகத்தை நீங்கள் திறந்து வச்சிருங்க. கை கொடுக்கல் வாங்கல் செய்வதற்கு கை தேவை, அதனுடைய முன் கையை நீங்கள் திறந்து வச்சுக்கோங்க. கால் பாதங்கள் நடந்து செல்வதற்கு இடைஞ்சல் இல்லாத வகையில் பாதங்களை திறந்துங்க, பிரச்சனை இல்லை. இதை தவிர உடலின் மற்ற எல்லா பாகங்களையும் ஒரு பெண் முழுமையாக மறைத்து கொள்கிற ஆடை எதுவோ அந்த ஆடை என்ன நிறத்தில் இருந்தாலும், என்ன வடிவத்தில் இருந்தாலும், என்ன பெயரில் இருந்தாலும், சேலைன்னு பேர் வச்சுக்கிட்டாலும் சரிதான், துப்பட்டான்னு பேர் வச்சுக்கிட்டாலும் சரிதான், சுடிதார்னு பேர் வச்சுக்கிட்டாலும் சரிதான், என்ன வேண்டுமானாலும் அது பேரில் இருக்கட்டும். ஆனாலும் இந்த ஒழுங்குகளை அது வந்து கடைபிடிக்கின்ற வகையில் அந்த ஆடை இருக்கும் என்று சொன்னால் அவர்கள் பர்தா அணிந்திருக்கிறார்கள். இதுதான் பர்தாவிற்கான ஆடை. அது மாதிரி தலையில் இழுத்துக்கிட்டு போத அதனால பிரச்சனை வருத, அது ஏன் இழுக்கணும்? அதனால இல்லையா ஆடையும் அழுக்கா போயுது, அதை சுத்தப்படுத்துறதுக்கு ரொம்ப மெனக்கட வேண்டியது இருக்கிறது. எதுக்கு அந்த மாதிரி ஆடை அணிவானே? அதனால கொஞ்சம் தரையில் இழுபடாத வகையில கால் பாதத்தை விட்டு மேலே ஏறி கரண்டை கால் அளவுக்கு அந்த பாதம் தெரிகிற அளவிற்கு உண்டான ஒரு ஆடை அணிந்தால் அது போதுமானது. இதுதான் மார்க்கம் நமக்கு சொல்லுகிறது. அல்லாஹ் குர்ஆன்ல இதை பத்தி சொல்லுகிற நேரத்தில் அல்லாஹ் சொல்றான், வலா யுப்தீன ஜீனத்தஹுன்ன இல்லாமா லஹர மின்ஹா. அவங்க வந்து தங்களுடைய அலங்காரங்களை வெளிப்படுத்த வேண்டாம், கண்டிப்பாக வெளியே தெரிந்தே தீருகிற அலங்காரங்களை தவிர. குர்ஆன் சொல்லுகிற செய்தி, வெளியே தெரிஞ்சே தீருகிற அலங்காரம்னா என்ன? அவருடைய ஆடை தான். ஆடை வெளியே தெரிஞ்சே தீரும். அந்த ஆடை, ஏன்னா அந்த ஆடையை மறைக்க முடியாது. ஆடையை மறைக்க முடியுமா? ஒரு ட்ரெஸ்ஸை மறைக்கிறதுக்காண்டி இன்னொரு ட்ரெஸ் போட்டீங்கன்னா அந்த ட்ரெஸ் வெளியே தெரியும்ல. அதனால ஆடை அப்படிங்கிற அது ஆடைங்கிற அலங்காரத்தை நீங்க எடுத்துங்க. அதை தாண்டி மற்ற மற்ற அலங்காரங்கள் இதெல்லாம் தெரிகிற மாதிரி நீங்க நடந்து கொள்ள வேண்டாம் என்று சொல்லித்தான் குர்ஆன் நமக்கு போதனை செய்யறதை நம்ம பார்க்குறோம். அதனால பர்தாவிற்கென்று குறிப்பிட்ட வடிவமோ குறிப்பிட்ட நிறமோ குறிப்பிட்ட பெயரிலான முறைகளோ இல்லை, அதனுடைய அளவுகோல்கள் பேணப்படணுங்கிறத மட்டும் நம்ம புரிந்து கொண்டால் போதுமானது.